இன்றைக்கி பிறந்த நாள் காணும் அர்ஜுன் தம்பி வந்து இன்றைக்கி ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு குருவிக்காரர்களுக்கு chicken sixty five, chicken biryani இவங்க இது செஞ்சு கொடுக்குறாங்க. போத்திக்கிட்டும் படுத்துக்கலாம், படுத்துக்கிட்டும் போத்திக்கலாம். அது மாரிக்கே சிக்கன் பிரியாணியில் முன்னாடியே போடாமல் சிக்கனை இப்போ தண்ணி கொஞ்சம் சூடான பிறகு இப்போ போட்டால் கறி உடையாமல் இருக்கும்.
போட்டுடலாமாண்ணே?
ஆ போடுங்க, ம்.
தள்ளி விடவா? ஆ வரேன். அங்கே குருவிக்காரங்களுக்கு சாப்பாடு கொண்டு போகிறப்ப எல்லாம் அப்போ எப்போ கேட்பாங்க, ஒவ்வொரு நடையும் கேட்பாங்க, என்ன கவிச்சு கஞ்சி கொண்டு வரலையா, கவிச்சு கஞ்சி கொண்டு வரலையா, சிக்கனுக்குன்னு கொண்டு வாங்க, மீன் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
பாருங்க, ரொம்ப சூப்பராக வந்திருக்குது. இதே மாதிரி எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம்.
அண்ணா வாண்ணா, கண்ணை பறிக்குது.
இல்லையா?
ம்
கில்லி கில்லி மாதிரி வந்துருக்குங்கக்கா.
சரியா சில்லி போட்டிருக்கோம். நம்ம பிள்ளைய வந்து கில்லி மாதிரி இருக்கு பாரு பார்க்கறதுக்கு, செம்மையா இருக்கா? ஆ
சாப்பாடு கொடுத்தா ஐயாவுக்கு கறி சாப்பாடு கேட்டோம். அதே மாதிரி எல்லா மக்களுக்கும் கொடுத்து நெறிஞ்சு கொடுத்துருங்க. அர்ஜுன் ஐயா குடும்பம் நல்லா இருக்கணும்.
கோழி போயிட்டுண்ணா.
ம் காலையில் கோழிக்கு உதவி.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு வந்து பிரியாணி செய்ய போகிறோம். சிக்கன் பிரியாணி, சிக்கன் சில்லி, வெங்காய தயிர் பச்சடி, கேசரி, வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுனன். அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்ணுறாங்க. அர்ஜுனன் தம்பிக்கு வாழ்த்து சொல்கிறவங்க அப்பா குமரேசன், அம்மா பரமேஸ்வரி, தங்கைகள் கஜலட்சுமி, நிர்மலா. இவங்க எல்லாரும் நோய் நொடி இல்லாம நலமோடும் வளமோடும் இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். அர்ஜுனன் தம்பிக்கு வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
அர்ஜுனன் தம்பிக்கு வந்து நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி பிறந்த நாள் காணும் அர்ஜுன் தம்பி வந்து இன்றைக்கி ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு குருவிக்காரர்களுக்கு chicken sixty five, chicken biryani இவங்க இது செஞ்சு கொடுக்குறாங்க. அவங்க நோய் நொடி இல்லாமல் ஆண்டவன் கிருபையால் அவங்க குடும்பத்தில் உள்ள அனைவரும் நலமோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.
அங்கே குருவிக்காரங்களுக்கு சாப்பாடு கொண்டு போகிறப்ப எல்லாம் அப்போ எப்போ கேட்பாங்க, ஒவ்வொரு நடையும் கேட்பாங்க, என்ன கவிச்சு கஞ்சி கொண்டு வரலையா, கவிச்சு கஞ்சி கொண்டு வரலையா, சிக்கனுக்குன்னு கொண்டு வாங்க, மீன் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அர்ஜுனன் தம்பிக்கு வந்து இன்றைக்கி பிறந்த நாளுக்காக வேண்டி ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு வந்து chicken biryani, chicken sixty five கொடுக்குறாங்க. இந்த பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் பார்த்தவொன்னே குருவிக்காரங்களுக்கு பார்த்தவொன்னே மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக வாங்கி சாப்பிடுவாங்க அவங்க நிம்மதியாக.
Chicken biryani, chicken sixty five ரெண்டுக்கும் இஞ்சி பூண்டை கழுவிட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன்.
அண்ணா என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
கத்தி எல்லாம் இந்த வெங்காயம் தக்காளி வெட்டுறதுக்கு வந்து கத்தி வந்து அரம் வாங்கிட்டு வந்த தம்பி புதுசா, அதை வச்சு இப்போ தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன், இப்போ சறுக்கு விட்றேன்.
ம்
பிரியாணிக்கு வந்து தக்காளி வெங்காயம்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
பிரியாணிக்கு அரிசி கழுவிட்டு வந்துடலாம்.
பிரியாணிக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு. பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம்.
பட்டை கிராம்பெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் சேர்த்தாச்சு, நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
சேர்த்துக்கலாம் வெங்காயம் வதங்குறதுக்கு.
உப்பு சேர்த்தாச்சு, நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
வெங்காயம் வந்து ஒரு அரை வெக்காடு வந்துருச்சு. இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம்.
சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா எல்லாம் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும்.
Chicken sixty five செய்கிறதுக்கு தேவையான மசாலா எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ எல்லாம் கலந்துக்கிட்டு காட்டுறோம்.
கேசரிக்கு நெய்யில் ரவா வதக்கி எடுத்துக்கலாம்.
சிக்கன் பிரியாணிக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதக்கிட்டு இருக்கு. பிரியாணிக்கு வெங்காயம் தக்காளி பட்டை கிராம்பெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட வந்து புதினா மல்லி பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது கூட புதினா மல்லியோட பச்சை வாசனை போயிடுச்சு. அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். பிரியாணிக்கு வந்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. அது கூட வந்து மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
எப்படி இருக்கு வாசம்?
வாசம் கும்முன்னு இருக்கு தம்பி, பிரியாணி வாசம். கிரேவியாக பாருப்பா எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு எப்படி தம்பி இருக்கு?
செம்ம.
செமையாக இருக்கு. பிரியாணி மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. அது கூட அரிசி சேர்த்துக்கலாம். இது கூடவே தயிர், எலுமிச்சை பழ சாறு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சில்லிக்கு வந்து மசாலா எல்லாம் கலந்து பசஞ்சு வச்சுட்டோம். இப்போ வந்து ஒரு சில்லி போட்டு பார்த்தோம், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து எண்ணெயும் நல்லா சூடாயிட்டு இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம்.
பிரியாணிக்கு வந்து வெந்நீர் போட்டு வச்சிருந்தா பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு வெந்நீர் சேர்த்துக்கலாம்.
பாருங்க, ரொம்ப சூப்பராக வந்திருக்குது. இதே மாதிரி எல்லாத்தையும் எண்ணெயில போட்டு எடுத்துடலாம்.
அண்ணா வாண்ணா, கண்ணை பறிக்குது.
இல்லையா
ம்.
சில்லி கில்லி மாதிரி வந்துருக்குங்கக்கா.
சரியா சில்லி போட்டிருக்கோம். நம்ம பிள்ளைய வந்து கில்லி மாதிரி இருக்கு பாரு பார்க்கறதுக்கு, செம்மையா இருக்கா? ஆ
போத்திக்கிட்டும் படுத்துக்கலாம், படுத்துக்கிட்டும் போத்திக்கலாம். அது மாரிக்கே சிக்கன் பிரியாணியில் முன்னாடியே போடாமல் சிக்கனை இப்போ தண்ணி கொஞ்சம் சூடான பிறகு இப்போ போட்டால் கறி உடையாமல் இருக்கும்.
போட்டுடலாமாண்ணே?
ஆ போடுங்க.
தள்ளி விடவா?
ம்
ஆ வரேன். இதில் எப்படி போட்டாலும் மசாலா சேர்ந்துடும். பிரியாணி வந்து ஒவ்வொரு நடையும் ஒவ்வொரு மாடாக செய்கிறோம். நல்லா கலந்து விடணும்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கலந்து விடு, கலந்து விடணும். ஆமாம்,
இன்னைக்கு ஒரு புதுமையான மெத்தடில் பிரியாணி செய்கிறோம்.
எப்படின்னா கிடக்கு கறியெல்லாம்?
என்னடா தம்பி, இது மாதிரி போடுறதுல வந்து கறி உடையாமல் அப்படியே இருக்கும் தம்பி.
ம் ம்
முழுசாக எடுத்து கொடுக்கலாம் எல்லாருக்கும் மக்களுக்கு.
பரவாயில்ல.
அதனால தான் இந்த மாடலை செய்கிறது இன்னைக்கு. இன்னும் நல்லா கொத்தி விட்டு சாப்பாடை மூடி வச்சிடலாம். கேசரிக்கு வந்து தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. நெய்யில் வந்து வச்ச ரவா சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கட்டிக்கணும். நிறைய கொட்டினோம்னா கட்டி பிடிச்சி போயிடும். கேசரி ரெடியாகி வந்துக்கிட்டு இருக்கு. ஜீனி சேர்த்துக்கலாம். அது கூட நல்லா கலந்து விட்ணா.
கேசரியோட கேசரி கேசரியோட கேசரியோட ஏலக்காய் சேர்த்துக்கலாம்.
கேசரி வடை, கேசரி வடை இல்லை.
கேசரி வடை எல்லாம் போடல. கேசரி நான் வந்து கேசரி ரெடியாகி வந்துக்கிட்டு இருக்கு.
கேசரியோட
இது கூட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு. கடைசியாக வந்து கொஞ்சம் பிரியாணி மசாலா கொட்டிக்கிட்டோம்னாக்கா நல்லா வாசமாக இருக்கும்.
பிரியாணி தம் கட்டுற பதம் வந்துட்டு இப்போ பிரியாணி தம் கட்டிடலாம்.
இது கூட லாஸ்ட்டாக நெய் சேர்த்துக்கலாம்.
கடைசியில் நெய் சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும். மூடியை போட்டு தம் கட்டிடலாம்.
ரைத்தாவுக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது, கலந்துக்கிட்டு காமிக்கிறேன். பிரியாணி தம் போட்டு பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிட்டு. சிக்கன் பிரியாணி தம் போட்டு இறக்கி வச்சிருக்கேன். பிரியாணியை உடச்சி விட்டுறலாம். தம்பி நல்லா பொல பொலன்னு இருக்கு, செமையாக இருக்குது.
ம் இதெல்லாம் உடையல.
பீஸெல்லாம் உடையிறதுக்கே வேலை இல்லை தம்பி. பீஸெல்லாம் ஒன்று கூட உடையலை தம்பி, அப்படியே முழு முழு பீஸு.
ம்.
அர்ஜுனன் பிறந்த நாளுக்கு வந்து சூப்பரான சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிட்டு,
கலர்ஃபுல்லான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடியாக இருக்குது.
எப்பொழுதும் போல் நம்ம ஒரு ஸ்பெஷல் கேசரி ரெடி ஆயிடுச்சு.
பிரியாணி கூட சேர்த்து சாப்பிட வெங்காய தயிர் பச்சடி ரெடியாக இருக்குது.
எல்லாம் சாப்பிட்டு செரிமானத்துக்கு வாழைப்பழமும் ரெடியாக இருக்குது. அதை கூட
அது கூட பாக்குத்தட்டு, தண்ணி பாட்டில், கேசரி பிளேட்டு எல்லாம் ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவோம்.
வாங்க கொடுத்து வந்துடுவோம். எல்லாம் ஏற்றியாச்சும் கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அர்ஜுன். அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்க எல்லாரும் அவங்க பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
கொடுத்து கொடுத்து விட்டு போட்டோம். விடானது விடானது.
காதுல ஏற மாட்டாங்க.
ஆ
சத்த சத்த
ஏ ரெண்டு ரெண்டையும் கொடுத்து விடுப்பா, ரெண்டையும் கொடுத்து விடு. ஆ போ போ போ.
அந்த கோல் யாரு நின்னா இப்போ நீங்க சொல்லிக்கங்க.
சார் சாப்பாடு கொடுத்தா சார் அர்ஜுன் சார் நல்லா இருக்கணும்.
இப்போ வந்து சோறு நிக்கிறது சத்தம் அங்கே முன்ன நின்னா அங்க உட்கார்ந்து இருந்தால அங்க உட்கார கொடுப்பாங்க.
ஆ சூடு இருக்கா?
சூடு போட முடியல தம்பி.
மாத்தி மாத்தி பில் நம்ம சாலு கத்துற பில் முத்து தோங்குறியா இப்போ வந்து சோறு நிக்கிறது சத்தம் அங்க முன்ன நின்னா அங்க உட்கார்ந்து இருந்தால அங்க உட்கார கொடுப்பாங்க.
சார் சாப்பாடு கொடுத்தா சார் அர்ஜுன் சார் நல்லா இருக்கணும்.
ஆ சூடு இருக்கா?
ம் சூடு போட முடியல தம்பி.
மாத்தி மாத்தி பில் நம்ம சாலு கத்துற பில் முத்து தோங்குறியா
எங்க? எங்க?
மதுரை பேத்தோட கத்து. அக்கா அக்கா எனக்கு கொடுத்துரு, நான் போயிடுறேன். அம்மா அதான் என்ன கத்த கத்துறாங்க தெரியுமா?
என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் என்ன அஞ்சு நிமிஷம் என்ன வாங்கிட்டு போலாம்.
சாப்பாடு கொடுத்தா ஐயாவுக்கு கறி சாப்பாடு கேட்டோம், அதே மாதிரி எல்லா மக்களுக்கும் கொடுத்து நெறிந்து கொடுத்துருங்க. அர்ஜுன் ஐயா குடும்பம் நல்லா இருக்கணும், புள்ளங்குட்டி எல்லாம் சொகரஜமா இருக்கணும்.
முப்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டா மீதி உள்ளவங்களுக்கு உங்க பாத்திரத்துல சாப்பாடு கொடுத்துட்டு
ஆ கொடுங்க. ஆ எல்லாரும் சாப்பாடு நடக்குதா?
சாப்பாடு நடக்குது.
சரி.
ஐயா கொடுத்த சாப்பாடு நல்லா சாப்பிட்றோம். அர்ஜுன் தம்பிக்கு பிறந்த நாள் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்யா, நல்லா இருக்கணும். எங்களுக்கு மிஞ்சி மிஞ்சி நிம்மதியாக சாப்பாடு பண்ணாங்க. இந்த சாப்பாடு கூட கையோட சொல்கிறேன், நிம்மதியோட இந்த பசியோட சொல்கிறேன், நிம்மதியாக இருக்கணும் அவங்க.
இந்த சாப்பாடு கொடுத்த அர்ஜுன் அண்ணன் நல்லா இருக்கணும்.
அவ்வளோ ஆண்டவர் உனக்கு நல்ல பூஜை ஆகணும். கடவுள் பூஜை எங்களை பார்த்து பார்க்க வந்து காசை வாங்கிட்டு வா. ஆளுக்கு நூறுரூவா ஐம்பது ரூபா காசு கொடுத்துட்டு போக சொல்லு. அம்மா கிட்ட சொல்லு போது பிள்ளைக்கு நல்லா இருக்கணும் கடவுளை புண்ணியத்தில் போ. எங்கள் வாக்கு சொன்னோம் நல்லா போ. அர்ஜுன் தம்பிக்கு அர்ஜுன் தம்பிக்கு சாப்பாடு கொடுத்தாரு. புள்ள குட்டி நல்ல விதமாக இருக்கணும். கை கால் நோ நோய் நடியாக ஒன்றும் வரப்படாது. நல்ல விதமாக இருக்கணும். புள்ள குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும். கை காலெல்லாம் வலிக்கப்படாது, தலை வலிக்கப்படாது. ஏதோ காசு பணமெல்லாம் மின்னறு எங்கள் மக்களுங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்குறாங்க. புண்ணியவதி மாதிரி தான் இருக்கிறாங்க. நல்ல விதமாக தான் பண்ணுறோம். எங்களுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏதோ நல்ல விதமாக எங்களுக்கு சாப்பாடு கொடுத்து எல்லாம் மக்கள் எல்லாம் நல்ல சுகமாக இருக்கிறாங்க. அவங்களும் சுகமாக இருக்கணும். நல்ல விதமாக சொல்லி பேர் கொடுக்கணும், பேரை எடுக்கணும், நல்ல விதமாக கொடுக்கணும்.
நல்லா சாப்பாடு கொடுத்த பிள்ளை நல்லா இருக்கணும், நூறு வயசு இருக்கணும். பசி நேரத்தில் சாப்பாடு கொடுத்தது, சிக்கன் பிரியாணி கொடுத்தது அவங்க நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்தது நல்லா இருக்கும்.
போட்டு என்ன அழைச்சு
எங்க நீங்க என்ன நீ
வந்து ஏடத்தை வச்சுக்கிட்டு ஓட்டு குண்டா மேல உழுது. இங்க பாரு ஐயா
கொடுமை.
குண்டா மேல உழுது. இங்க பாரு.
இன்னைக்கு சிறப்பா ஒரு நூத்தி முப்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனன். அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்கு வந்து சிறப்பா வந்து ஒரு நூத்தி முப்பது பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டாங்க. அர்ஜுனனுக்கு வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. அர்ஜுனனுக்கும் அர்ஜுனன் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்க எல்லாருமே கடவுளை அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.